யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் நான் சொல்றது, இந்த பதிவை முழுமையா ஆரம்பத்துல இருந்து முடிவு வர பாருங்க. அப்பதான் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க அப்பப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தீர்த்துக்கலாம், பின்னால வர்றதை அப்புறம் பாத்துக்கலாம்னு நினைக்கிறதுனாலதான் ஃபியூச்சர்ல நிறைய பிரச்சனை வருது. எல்லா விஷயங்கள்லையும் நிதானமா இருந்து அப்பவே அதை தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்துல பிரச்சனை வராத மாதிரி நீங்க மாத்திக்க முடியும். இந்த பதிவுல ஒரு ஒரு ராசிக்காரங்களும் எந்த மிருகத்தை வளர்க்கலாம், அதனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், என்ன மாதிரி முன்னேற்றங்கள் இருக்கும் வாழ்க்கையில, விலங்குகளை வளர்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன அப்படிங்கிற ஒரு எல்லா தெளிவான விளக்கங்களையும் கொடுத்திருக்கிறேன். ராசிக்கான விலங்குகளை சொல்றதுக்கு முன்னால சில புராண விஷயங்களையும் சொல்லிட்டு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். ஒரு சில கதைகளும் இடையில சொல்லலான்னு இருக்கு. இந்த பதிவு ஆரம்பிக்கும் போது ஒரு திருமந்திரம் பாடினேன் இல்லைங்களா, அந்த பாடலை கவனிங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. நீங்க கோயிலுக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க கடவுளை ரொம்ப செலவழிச்சு வழிபட வேண்டிய அவசியம் கிடையாது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அதாவது கையில கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பச்சிலையை கொண்டு போய் வச்சு வழிபடலாம். யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. கோயிலுக்கு போக முடியலையா, வீட்டுக்கிட்ட நடமாடுற பசுக்கள்லையோ இல்லை நீங்க வளர்க்கக்கூடிய பசுவுக்கோ வீட்டுல இருக்கக்கூடிய வடிச்ச தண்ணியை கூட கொடுக்கலாம். யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி. இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய உயிர்களுக்கு, உங்க வீட்டுல கோழி இருக்கலாம், நாய் இருக்கலாம், ஏதோ ஒரு உயிரினம் இருக்கலாம், இல்ல வீட்டுல தெரிஞ்சவங்க வரலாம் போகலாம், ஒரு பிட்சை கேட்கக்கூடிய ஒருத்தர் கூட வரலாம். அவருக்கு கூட உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நீங்க சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சா போதும். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதை கூட பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் கெட்டது பண்ணாம இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஆக இந்த பாடல்ல யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு உயிரினத்துக்கு நம்ம சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி வச்சா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே பிரிஞ்சு போறதா கணக்காகுது. திருவாசகத்துல சிவபுராணத்துல புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்றை தாவரச் சங்கமுத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படிங்கிறார். ஆக மனிதர்கள் எல்லா விதமான பிறப்பும் எடுக்கிறாங்க. இதனாலதான் கடவுள்களோட விக்கிரகங்களையும் நம்ம கவனிக்கலாம். ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு பிராணிகளை கொடுத்திருப்பாங்க. காலபைரவருக்கு நாயை கொடுத்திருக்கிறாங்க, மீனாட்சிக்கு கிளியை கொடுத்திருக்கிறாங்க, இந்திரனுக்கு யானையை கொடுத்திருக்கிறாங்க, விஷ்ணுவுக்கு கருடனை கொடுத்திருக்கிறாங்க, ராமருக்கு குரங்கு ரூபத்துல அனுமரை கொடுத்திருக்கிறாங்க, சிவனுக்கு நந்தியை கொடுத்திருக்கிறாங்க, துர்கைக்கு சிங்கத்தை கொடுத்திருக்கிறாங்க, ஐயப்பனுக்கு புலியை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி அனைத்து விதமான கடவுள்களுக்குமே ஒரு ஒரு மிருகங்கள் கூட இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன் நம்ம கிராமங்கள்ல வழிபடக்கூடிய ஐயனாருக்கும் கருப்பணசாமிக்கும் கூட குதிரையை கொடுத்திருப்பாங்க. முருகனுக்கு சேவலையும் மயிலையும் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல விநாயகருக்கு மூஞ்சூரை கொடுத்திருக்கிறாங்க. எல்லா விலங்குகளையும் நம்ம மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயங்களை பண்ணியிருக்கிறது. சனீஸ்வரன் உங்களை பிடிச்சிட்டு ரொம்ப தொந்தரவு பண்றாரு அப்படின்னா கூட அவருடைய வாகனமான காகத்துக்கு சாதம் படைக்க சொல்றோம் பரிகாரமா. சரி, கடவுளுக்கு வாகனமா மட்டும்தான் விலங்குகள் இருக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. சில கடவுளே விலங்குகளுடைய அவதாரங்களை எடுத்திருக்கிறாங்க. உதாரணமா விஷ்ணு பகவான் வராகி ரூபத்தை எடுத்திருக்கிறாரு, சிவன் ஆஞ்சநேய ரூபத்தை எடுத்திருக்கிறாரு. இது போல பலவிதமான அவதாரங்களை நம்ம சொல்லலாம். நரசிம்ம அவதாரம், சரபேஸ்வர அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். சரி, கடவுள் மட்டும்தான் அதை பண்றாங்க, அவங்களுக்கு தான் வாகனமா இருக்குது, வேற யாரும் இதை பண்ணலையா அப்படின்னு கேட்டா கிடையாது. சித்தர்களும் பல பேர் பல விஷயங்களை விலங்குகளை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. உதாரணமா சொல்ல போனா புலிப்பாணி தன் கூட ஒரு புலிய வச்சுட்டு இருந்தார். போகர் ஒரு பூனைக்கு வேதத்தை கத்துக் கொடுத்தார். ஒரு நாய்க்குட்டியை சீடனா ஏத்துக்கிட்டார். பாம்பாட்டி சித்தர் தன்னுடைய உருவத்தையே பாம்பா மாத்திக்கிட்டார். அருணகிரிநாதர் ஒரு கிளியினுடைய உடல்ல தன்னுடைய ஆன்மாவை செலுத்திக்கிட்டார். இது போல எவ்வளவோ சித்தர்கள் பலவிதமான காரியங்களை இந்த பிராணிகளுக்காக, செல்ல பிராணிகளுக்காக பண்ணியிருக்கிறாங்க. இது சித்தர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியால நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். தன்னோட நாய், தன்னோட முயல், இதனால ரொம்பவே ஃபேமஸ் ஆகிறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் பாருங்க, ஷார்ட்ஸ் பாருங்க, எல்லாத்துலயுமே பார்க்க முடியும். ஒரு நாயை வச்சு ஒரு குடும்பம் மேல வருது, அதனால பயங்கரமான பேர் கிடைக்குது, புகழடைகிறாங்க. அதை வச்சு வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு கூட ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இதற்காக பிராணிகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா, மனிதர்கள் பிராணிகளை அவதாரம் எடுக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது சிவபுராணத்துல. இந்த பாடலை நான் படிச்சேன் இல்லைங்களா? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படிங்கிறாங்க. ஆக நீங்க மனிதரா மட்டும் பிறப்பெடுக்க போறதில்லை, எல்லா விதமான உயிரினங்கள், புல் பூண்டு கல் பாறை எல்லா விதமான உயிரினங்களாகவும் நீங்க பிறப்பெடுக்கிறீங்க இந்த பூமியில். அதனால இப்போ நீங்க ஒரு உயிரினத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய முன்னோர்களா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய வாரிசுகளா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனாலதான் எல்லா கடவுள்கிட்டையும் ஒரு விலங்கையும் ஒரு பிராணியையும் ஒரு பறவையும் கொடுத்து அதையும் நம்ம மரியாதையோட நடத்தணும், சக உயிர்கள் அனைத்தையும் அதற்கான மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நடத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ ராசிக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு என்ன மாதிரியான விலங்குகளை வளர்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நான் சொல்றேன். நீங்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கக்கூடிய மேஷ ராசியிலையும் விருச்சக ராசியிலையும் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவும் சுறுசுறுப்பான குணத்தை உடையவங்க. எந்த வேலை பண்ணாலும் ரொம்ப வேகமா பண்ணுவீங்க. எதுலையும் முதலாவதா இருக்கவும் விரும்பக்கூடியவர். ஆக இந்த மாதிரியான குணம் படைத்த உங்களுக்கு முருகன் வந்து இஷ்ட தெய்வமா வர்றார். சுப்பிரமணியர். அவருடைய வாகனமான மயில், seval இது போன்ற உயிரினங்களை, பறவை இனங்களை நீங்க வளர்க்கலாம். அதை விட்டா செவ்வாய்க்கு வந்து எறும்புகள், naai, ஆடு, குள்ளநரி, குரங்கு, செம்பரியாடு, கொம்பு இருக்கக்கூடிய விலங்குகள், எருது, இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாமே வந்து நல்லதா அமையும். நல்லது செய்யக்கூடியதா வந்து அமையுது. நீங்க இந்த விலங்குகளை வளர்க்கலைனாலும் போற வழியில ஒரு எறும்பு புத்து பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு சக்கரை வாங்கி போடுங்க, கொஞ்சம் வெல்லம் வாங்கி வைங்க. naai பாக்குறீங்க அப்படின்னா ஏதோ உங்க கையில இருக்கிறத ஒரு சாப்பாடு இருக்குதுன்னா கொடுங்க, இல்லைன்னா ஒரு கடையில போயிட்டு ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க. இதை பண்ணுங்க. ஆடுகளை பாக்குறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு உணவுப் பொருளை கொடுக்கலாம். இல்ல உங்களால வளர்க்க முடியுது அப்படின்னா தாராளமா வளர்க்கலாம். குரங்குகளை பார்க்கும்போது ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். வீட்டுக்கு வாசல்ல ஏதாவது கோமாதா வருது அப்படின்னா அதற்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு வடிச்ச தண்ணியை கூட கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்ல வளர்ச்சிகளை வந்து நீங்க அடைய முடியும். ரொம்பவும் வேகமா இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளுமே உங்களுக்கு பொருந்தும். எல்லாரும் பொதுவா வளர்க்கக்கூடிய விலங்குகள்ல நாயை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கலாம், ஆடை தேர்ந்தெடுக்கலாம், காளைகளையும் பசுமாடுகளையும் எருமை மாடுகளையும் தேர்ந்தெடுக்கலாம். இதை வந்து நீங்க பண்ணலாம். மேச ராசிக்காரங்களும் விருச்சக ராசிக்காரங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். இந்த விலங்குகளை வந்து வளர்க்கலாம். ரெண்டாவதா ரிஷபம் அப்புறம் துலா ராசிக்காரங்க ரெண்டு பேருக்குமே வந்து ராசிநாதனா சுக்கிர பகவான் வந்து வரார். இயற்கையாகவே அதிகமா எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க, நியாயமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லா விதமான நல்ல குணங்களையும் அலங்கார விஷயங்கள்ல நல்ல ஆர்வமும் இருக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட உங்களுடைய ராசிக்கு kuthirai, naai, poonai இது போன்ற விலங்குகள் வந்து கரெக்டா இருக்கும். 2 கால்களுடைய உயிரினங்களும் 4 கால்களுடைய உயிரினங்களும் வந்து உங்களுக்கு பொருத்தமானதா அமையும். இந்த செல்லப்பிராணிகளை வளர்க்கறது மூலமா நமக்கு என்ன லாபம் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா, இயற்கையாகவே விலங்குகள்கிட்ட சில சக்திகள் இருக்கு. நம்மளுடைய முகபாவனையை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கோமா கஷ்டத்துல இருக்கிறோமான்னு புரிஞ்சுக்கக்கூடிய குணம் அதுக்கு இருக்கு. அதற்கு ஏற்றாற் போல அது நடந்து. அதே போல நம்ம என்னதான் வெறுப்பு அது மேல கொட்டினாலும் நம்ம கிட்ட நன்றியா இருக்கக்கூடிய குணம் அந்த செல்லப்பிராணிகள் கிட்ட இருக்குது. இதனால நம்மளுடைய மனதுல நிறைய மாற்றங்களை வந்து நம்ம அடைஞ்சுக்க முடியும். சரி, இது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சா கிடையாது. இன்னைக்கான ஊடகங்கள்ல நிறைய விதமான பதிவுகளை வந்து நம்ம பாக்குறோம். வீடியோ அப்லோட் பண்றாங்க. தன்னுடைய எஜமானரை காப்பாத்துறதுக்காக விஷ ஜந்துக்களோட சண்டை போட்டு இறக்கக்கூடிய சில நாய்களும் பூனைகளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதே போல தன்னுடைய குடும்பத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தானும் பங்கு ஏத்துக்கிற மாதிரியான குணம் இருக்கக்கூடிய உயிரினங்கள் தான் வந்து இந்த செல்லப்பிராணி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நம்ம கூடயே வளரக்கூடிய உயிரினங்கள். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா எல்லாருக்கும் முன்னாலையும் அந்த பிரச்சனைகளை ஏத்துக்கக்கூடிய சக்திகள் இந்த செல்லப்பிராணிகளுக்கு வந்து உண்டு. நீங்க ரிஷபம் இல்லைன்னா துலா ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு rasi அதிபதியா சுக்கிரன் வராரு. இதனால kuthirai, ஆடு மாடு, கால்நடைகள், பறவைகள், புறா இது மாதிரியான விஷயங்களை நீங்க ஆர்வம் காட்டி வளர்க்கறது ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு வரும். மூன்றாவதா மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும். நீங்க மிதுனம் இல்லைன்னா கன்னி ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியா புதன் வராரு. கலைத்துறையில ரொம்பவே அதிகமான ஆர்வம் கொண்டவங்க, அதிகமான யோசனை திறன், கற்பனை திறன் கொண்டவங்க. இதனால அதிக நேரங்களை வந்து உங்களுடைய செல்லப்பிராணிகள் கூட நீங்க செலவு பண்ண முடியாது. அதற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு சரியா வரக்கூடிய செல்லப்பிராணிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதிக பராமரிப்பு இருக்கக்கூடிய ஒரு செல்லப்பிராணியை நீங்க தேர்ந்தெடுத்தா சரிப்பட்டு வராது. அதனால குறைவான பராமரிப்பு கொண்ட நல்ல செல்லப்பிராணிகளை தேர்ந்தெடுத்து நீங்க வளர்க்கணும். புத்திசாலித்தனம் உங்களை போலவே இருக்கக்கூடிய செல்லப்பிராணிகளை வந்து தேர்ந்தெடுக்க. அப்போ இருந்தவங்க எல்லாம் வந்து குள்ளநரிகள் எல்லாம் வளர்த்துருக்காங்க. இப்போ வந்து நீங்க பூனையை வந்து தேர்ந்தெடுக்க. பூனை, naai, குரங்கு, ஆடு மாடு இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். அதற்கப்புறமா கடகராசிக்காரங்க ரொம்பவும் பொறுமையான குணம் இருக்கக்கூடியவங்க, சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சவங்க, அழகான மனம் படைத்தவங்க. உங்களுக்கு வந்து நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே வந்து செட் ஆகும். aquarium வைக்கலாம், மீன் வளர்க்கலாம், உங்களுக்கு பிடித்தமான சில மீன்களை வாங்கி வளர்க்கலாம். ஊர்வன இனங்கள்ல எல்லாமே வளர்க்கலாம். இப்ப நான் பாக்குற நிறைய பாம்பு, பல்லி எல்லாமே வளர்க்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பொருந்தும். வாஸ்து மீன், அரவணா, பிளவரான் இந்த மாதிரியான மீன்களை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து வளர்க்கறது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தினம்தோறும் வந்து நடக்கும். அதற்கு அடுத்ததா சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவும் தைரியமான குணம் கொண்டவங்க. அதே போல தைரியமான விலங்குகளை தேர்ந்தெடுத்து வளர்க்க. அந்த காலத்துல வந்து புலி, சிங்கம் எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து காளை மாடுகள், naai, பூனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க தேர்ந்தெடுக்க வளர்த்துக்கிறது நல்லது. நாலு கால் கொண்ட உயிரினங்களை நீங்க தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். இதனால நீங்க சிம்ம ராசியில பிறந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உயிரினங்களை தேர்ந்தெடுத்து வளர்க்கறது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை சந்திக்க முடியும். நீங்க தனுசு இல்லைன்னா மீன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா குருவினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய ராசிக்காரங்க, நல்ல திறமை இருக்கக்கூடியவங்க. உங்களுடைய குணத்திற்கு ஏற்ற மாதிரியான விலங்குகளை தேர்ந்தெடுத்து வளர்க்கிறது நல்லது. நீங்க குதிரையை தேர்ந்தெடுக்கலாம், பசுமாடுகளை தேர்ந்தெடுக்கலாம், ஆடு மாடுகள், naai, எருது இது போன்ற விலங்குகளை நீங்க தேர்ந்தெடுத்து வளர்க்கிறது நல்லது. உருவத்துல மிகவும் பெரிய மிருகங்களை தேர்ந்தெடுத்து நீங்க தாராளமா வளர்க்கலாம். யானை போன்ற விலங்குகளையும் தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். இதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மகரம் இல்லைன்னா கும்பராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க. கருப்பு ரோமம் கொண்ட எல்லா விலங்குகளும் உங்களுக்கு வந்து பொருந்தும். காக்கைகளுக்கு தினம்தோறும் காலையில சாதம் படைக்கிறது ரொம்ப நல்லது. ஆடு, எருமை, கழுதை, கரடி, பன்றி இது போன்ற உயிரினங்களை நீங்க தேர்ந்தெடுத்து வளர்க்கறது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய விதமான மாற்றங்களை வந்து அடைய முடியும். இந்த செல்லப்பிராணிகள் வளர்க்கறது மூலமா ஒருத்தர் பெரிய ஆள் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நேரடியா பார்க்கக்கூடிய சான்றுகளே நிறைய இருக்கு. இன்னைக்கான ஊடகங்கள்ல நிறைய பேர் தங்களுடைய செல்லப்பிராணிகளை வச்சு நிறைய பேரும் புகழும் அடைகிறாங்க, நிறைய வருமானங்கள் ஈட்டுறாங்க. ஜாதகங்கள்ல 10ஆம் இடத்துலயோ 4ஆம் இடத்துலயோ கேது பகவான் அமர்ந்திருந்தா செல்லப்பிராணிகள்னாலையும் வளர்ப்பு பிராணிகள்னாலையும் நிறைய ஆதாயம் வந்து அவங்களுக்கு இருக்குது. சிலர் மீன் பண்ணை வச்சுக்கிறாங்க, சிலர் naai பண்ணை, இது போன்ற செல்லப்பிராணிகளுக்கான பண்ணைகளை வச்சு சிலர் பொருளாதார நிலைகளை வந்து ஈட்டி சம்பாதிக்கிறது நிறையவே நான் வந்து பார்த்திருக்கேன். தன்னுடைய வளர்ப்பு பிராணிகள் மூலமா இன்றைய சோசியல் மீடியாஸ்ல நிறைய பேர் வந்து பேரும் புகழோடையும் இருந்துட்டு வராங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னுடைய எஜமானருக்காக உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்ட செல்லப்பிராணிகளை எல்லாரும் உங்களுடைய வீட்டுல உங்களுக்கு பிடித்தமான ஒரு செல்லப்பிராணியை வளருங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய டிப்ரெஷன்ஸ் எல்லாமே கம்மியாகும். எல்லா விதமான கவலைகளும் மறந்து உங்களுடைய வீட்டுல ஒரு உறவு போல செல்லப்பிராணிகளை வளர்க்கறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் நிறைய செல்லப்பிராணிகள் வளர்த்திருக்கீங்க அப்படின்னாலும், உங்களுடைய நண்பர்களுக்கும் நிறைய செல்லப்பிராணிகள் வளர்க்கிற ஆசை இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவுல சந்திக்கலாம். நன்றி.